saradi saradi saudara sandicha mashallah aur romba urudiyaga ikkarar you gave the shelter but at the end uh, we now we, will, we are looking for a shelter yes, the, the, the end god promised us we will uh, be yani wal tadkhul al masjid kama dakhaltahu awwal marra we go inside the mosque like we வாக்குறுதி மீண்டும் பைத்துல் முக இந்த பாலஸ்தீன் முஸ்லிம்களின் பூரண கட்டுப்பாட்டில் வரும் என்பதுதான் அந்த நம்பிக்கையோடுதான் இங்குள்ள மக்களின் நாட்கள் நகர்கின்றன என்பதை இந்த சாரதியின் في الداجهل مننا نقرنذ الإسراء منهم من ينتظر وما بدلوا تبديله شوف, look, the eye, the 22 the 27 واورثناكم ارضهم يعني 20, 27 uh, the of 2027, the end. <applause> the end. ان شاء الله باذن الله بإجلال ان شاء الله ان شاء الله يريد أرابيك؟ الاحزاب أحزاب. الأحزاب سوره الاحزاب ريد uh, ان شاء الله ان 22 ايه 22 انتل 27 اوكي يريد ربيك يا اي كان من المؤمنين رجال صدقوا, صدقوا ما عاهد الله, الله عليه ومنهم من قضى ومنهم من نحبة. نحبه ومنهم من ينتظر من ينتظر الله. ورد الله الذين كفروا بغيلهم لم ينالوا خيرا

அவர் ரொம்ப உறுதியாக இருக்கிறார் இந்த சகோதரர் மட்டுமல்ல பலஸ்தீனத்திலே பல சகோதரர்கள் இந்த சூரத்துல் அசாபினுடைய இருபத்தி ஓராவது ஆயத் தொடக்கம் இருபத்தி ஆறாவது ஆயத்துகளை எங்களுக்கு ஓதி காண்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே இந்த ஆக்கிரமிப்புகள் முடிவுக்கு வரும் என்ப ஒரு சந்தோஷமாகவும் மலர்ச்சியாகவும் அவர்களது முகங்களிலே மிகவும் சந்தோஷம் பொங்க இந்த ஆயத்தை ஓதிக்காட்டி அவர்கள் கூறுவார்கள் அநேகமாக அநேக மாணவர்கள் இந்த ஆயத்தை மனனம் செய்தும் இருப்பார்கள் இந்த ஆயத் பற்றிய விளக்கங்களை தான் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் எனக்கு இது பற்றிய அறிவு எதுவுமே இல்லை ஆனாலும் இந்த ஆயத்தை கூறி இவர்களுடைய முகத்திலே எழுகின்ற மகிழ்ச்சியும் இவர்களுடைய உள்ளத்திலே எழுகின்ற ஆனந்தமும் இன்ஷா அல்லா ஒரு நாள் பாலஸ்தீனம் வெற்றி கொள்ளப்படும் மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும் என்ற அந்த ஆதந்தத்தோடு தான் நாங்களும் பயணித்தோம்